வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ ஹவுதி கிளர்ச்சி படையை தாக்குறதா சொல்லிட்டு America மற்றும் பிரிட்டன் ஒன்று சேர்ந்து இப்போ தாக்குதல் மேற்கொண்டிருக்காங்க Yeman மீது. இதை பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க இந்த தாக்குதல் பத்தி?
அதாவது ஹவுதி, அதை வந்து நம்ம கொஞ்சம் விரிவா புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. ஹவுதிங்கிறது ஒரு கிளர்ச்சி படை அப்படிங்கிறது நீங்க உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஏமன்ல இந்த கடந்த 4-5 ஆண்டுகளா அவர்களுடைய பிடியில தான் Yeman இருக்குது. அதனுடைய ஒரு பிரச்சனை என்னன்னா, Yeman நாட்டுக்கு இவங்க ஹவுதியுடைய கட்டுப்பாட்டுல Yeman வந்ததுல இருந்து மற்ற நாடுகள் எதுவுமே வந்து ஏமனுக்கு சப்போர்ட் பண்ணாமே இருந்துட்டாங்க. குறிப்பா அங்க இருக்கக்கூடிய தொழில் வளங்களும் சரி, மற்றபடி இருக்கக்கூடிய அந்த எந்த விதமான அந்த பணிகளும் நடக்காமே போனதுனால அங்க இருந்த மக்களும் வந்து நிறைய பேர் வெளிநாட்டுல இருந்து வந்த புலம்பெயர்ந்து வந்த மக்களும் சரி, அங்க வேற நாட்டுக்கு வந்து தங்கி வேலை செய்யறதுக்கு வந்தவங்களும் சரி, இந்த நாட்டை விட்டு போறதுக்கான ஒரு சூழ்நிலையை பார்த்தோம். தொடர்ந்து அவங்க மக்களை வந்து அவங்க ஒரு நெருக்கடியிலேயே வச்சுட்டு இருந்ததுனாலையும் இதுக்கான விஷயங்கள் வந்து பல்வேறு இடங்கள்ல இவர்கள் குரல் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அதாவது Yeman மக்கள் சவுதி மக்களுக்கு எதிராக வந்து குரல் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. இப்போ அந்த ஒரு சூழ்நிலையை ஒரு இதா வாய்ப்பா பயன்படுத்தி இந்த மக்களை விடுவிக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட தான் America வும் England உம் இதை பண்ணிருக்காங்க. ஆனா ஒரு நாட்டின் மேல ஒரு நாட்டின் இறையாண்மையை வந்து பலி கொடுத்து இந்த மாதிரி பண்றோம் அப்படிங்கறது நியாயமா தவறா அப்படிங்கறத கொஞ்சம் பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். ஏன்னா இவங்க சொல்லுங்க,
இப்போ சொல்லுங்க சார். சொல்லுங்க சார்.
இல்ல சொல்லுங்க சொல்லுங்க கேளுங்க.
ஓகே. இப்போ இந்த தாக்குதலை பொறுத்த வரைக்கும் ஹவுதி படைக்கு வந்துட்டு நீண்ட காலமாக Iran ஓட சப்போர்ட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அப்படி பார்த்தோம் போது இப்போ America வும் பிரிட்டனும் இந்த விஷயத்துல ஒன்று சேர்றதுனால Iran இந்த விவகாரத்துக்குள்ள வரதுக்கு வாய்ப்பு இருக்குமா?
அதாவது எப்படின்னு பாத்தீங்கன்னா, எதிரிக்கு எதிரி நண்பன் அப்படிங்கிற ஒரு முறையில தான். இப்ப Iran அதுக்கான வந்து ஒரு தார்மீகத்துல ஆதரவு தெரிவிச்சாலும் பொருளாதார ரீதியா அந்த நாடு ரொம்ப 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 மோசமான நாடா இருக்கு. இன்ஃபேக்ட் நீங்க அந்த கடந்த 4-5 ஆண்டுகளா ஏமனுடைய வளர்ச்சியை நீங்க பாத்தீங்கன்னா உலகத்திலேயே மிக பின்தங்கிய நாடுகள்ல ஒரு நாடா தான் Yeman இருந்திருக்கு. இப்போ அப்போ பசி, பஞ்சம், பட்டினி, இந்த அளவுக்கு பட்டினி சாவுகள் மாறுறதை நம்ம பாக்கிறோம். இப்ப Iran உடைய ஆதரவு அப்படி இருந்திருந்துச்சுன்னா ஒரு தார்மீக ஆதரவு மட்டும் இருந்தா பத்தாது, என்ன பண்ணணும், அதுக்கு தேவையான பொருளாதார ஆதரவும் கொடுக்கணும். இப்போ ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ இவங்க வந்து ஒரு அடிப்படைவாதத்தை சார்ந்த ஒரு குழு தான் ஹவுதி குழு. அவங்களுக்கு வந்து பெரிய அளவுல வேற எல்லா இடங்கள்லயும் ஒரு சப்போர்ட் கிடையாது.
இன்ஃபேக்ட் ஈரான்லயே வந்து முழு Iran சப்போர்ட் பண்ணதுலாம் சொல்ல முடியாது. Iran ல இருக்கக்கூடிய அரசாங்கம் சப்போர்ட் பண்ணாங்கன்னு சொல்றாங்க. ஈரானுடைய அரசே வந்து சொல்லிச்சது பத்தி. ஏன்னா அது கடும் சண்டை, சவுதி அரேபியாவுக்கும் ஏமனுக்கும் சண்டை நடக்கும் பொழுது அதுக்கு நேர ஆதரவு தெரிவிச்சவங்க Iran தான் ஆதரவு தெரிவிச்சாங்க. இது ஒரு 3 ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த விஷயம். இப்போ Iran வந்து அந்த மாதிரி சப்போர்ட் பண்ணதே தவிர பொருளாதார ரீதியான வளர்ச்சிக்கு மற்றும் அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு தேவையான மக்களுக்கு இந்த பஞ்சம் பசி பிணி போகக்கூடிய வகையில உதவிகள், மாந்தநேய உதவிகள் கூட இல்லாம தான் இருக்கு. இந்த விஷயத்தை நம்ம கொஞ்சம் ஆழமா பார்க்க வேண்டியிருக்கு.
ஓகே சார். இப்போ செங்கடல் பகுதியில வந்துட்டு ஈரானுடைய ஆதிக்கம், ஹவுதியை பயன்படுத்தி Iran வந்து அவங்களுடைய ஆதிக்கத்தை வளர்க்க பாக்குறாங்க, அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர பாக்குறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை நீண்ட காலமாவே America சைட்ல இருந்து வச்சுட்டு இருந்தாங்க. ஸோ அதை தடுக்கிறதுக்காக கூட இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருக்கு.
அதாவது எப்படி நீங்க இதை பார்க்கணும்னா, Iran அப்படிங்கிறது வந்து America வுக்கு ஒரு மிகப்பெரிய சிம்ம சொப்பனமா இருந்து வருது, சரியா?
ஓகே.
Iran வந்து America வுக்கு ஒரு அச்சுறுத்தல்னு சொல்றதை விட ஒரு பெரிய சவாலா இருந்துகிட்டு வருது. இப்ப Iran வந்து ஏறக்குறைய அங்க இருக்கக்கூடிய நாடுகளுடைய நட்பு நாடா தான் இருக்கு. ஏன்னா இஸ்லாமிய நாடா இருக்கிறனாலையும் அங்க இருக்கக்கூடிய பகுதியில இருக்கக்கூடிய பல்வேறு நாடுகள் இஸ்லாமிய நாடுகளா இருக்கிறதுனாலையும் அவங்க சார்ந்து இருக்கக்கூடிய அதே மதம் இனம் சார்ந்த விஷயங்களை இருக்கனால அவங்க வந்து நேச்சுரலி அங்க அந்த இடத்துல நல்ல ஒரு பலத்தோட தான் இருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா, ஒரு அந்த இடத்துல நெருடலா இருக்கக்கூடிய விஷயம் வந்து இஸ்ரேல். இஸ்ரேல் வந்து மிக வலிமையான செங்கடல் பகுதியில பாத்தீங்கன்னா மிக வலிமையான ஒரு நிலையில இருக்கிறாங்க. அப்ப இஸ்ரேல் அந்த நிலையில இருக்கும் பொழுது நம்ம எப்படி அதை மாத்தணும் அப்படின்னு அந்த ஈக்குவேஷனை மாத்துறதுக்கு Iran ஒரு கவுண்டர் பேலன்ஸா இருக்குது அந்த இடத்துல. அப்போ Iran வந்து இஸ்ரேலை எதிர்க்குது அப்படிங்கும் போது அது வந்து America வுக்கும் எதிராக தான் போய் ஆகணும். அதனால வந்து Iran செய்யறது எல்லாமே சிறப்பா நல்லா செய்யறாங்கன்னு சொல்லிட முடியாது, America செய்யறது எல்லாத்தையும் ஆதரிச்சிட முடியாது. மனித உரிமை மீறல்கள் நடந்துச்சுன்னா மனித உரிமை மீறல்கள் யார் பண்ணாலும் அது மீறல்கள் தான். இன்னைக்கு காசால நடக்கக்கூடிய பெரும் தாக்குதல்கள் எல்லாமே மனித உரிமை மீறல்கள் தான் America வுடைய ஆதரவோட தான் நடக்குது. அதுக்காக அவங்க செய்யறது சரின்னு சொல்லிட முடியுமா? ஆனா அதே சமயத்துல இப்ப Yeman ல நடக்கிற மனித உரிமை மீறல்களை வந்து இவங்க தட்டி கேட்கறேன்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் போறாங்க, England உம் America வும் சேரும் பொழுது அதுவும் வந்து பாத்தீங்கன்னா வேற மாதிரியான ஒரு கோணத்துல பார்க்க வேண்டியிருக்குது.
இப்போ England உம் America வும் வந்து ஒண்ணு சேர்ந்து இந்த விவகாரத்துல தாக்குதலை மேற்கொள்றாங்க அப்படின்னா இதனுடைய அடுத்த கட்ட நகர்வு எப்படி போகும்னு நினைக்கிறீங்க சார்? இதனால வேற ஏதாவது போர் வர்றதுக்கான வாய்ப்புகள் எதுவும் ஏற்படுமா மத்திய கிழக்குல?
அதாவது இல்ல, அதாவது ஏமனோட இப்ப இன்னைக்கு பாத்தீங்கன்னா இது எல்லாமே வந்து ஒரு ப்ராக்ஸி வார் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்.
ஓகே
ப்ராக்ஸி வார்னா மறைமுக போர்கள். நேரடியா உன்னை அடிக்க முடியாது, ஆனாலும் நீ சப்போர்ட் பண்ற ஆளு நான் அடிப்பேன். இதுதான் வந்து வியட்நாம்ல நடந்தது. வியட்நாம்ல வந்து இருந்து, வியட்நாம் ஒரு சின்ன ஒரு நாடு. அந்த நாட்டுல வந்து அவனுக்கு America க்காரனுக்கு என்ன பிரச்சனை? அதுல பிரச்சனை இல்லை. வியட்நாம் வந்து ஒரு கம்யூனிஸ்ட் நாடு. அந்த கம்யூனிஸ்ட் நாடை வந்து வெல்லணும்னு America நினைச்சது. அப்போ ஒரு கம்யூனிசத்துக்கும் ஒரு கேபிட்டலிசம் நடந்த ஒரு மிகப்பெரிய ஒரு போர் தான் வியட்நாம். அது 30 வருஷம் நடந்துச்சு. அந்த மாதிரி வந்து பெருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனா இது ப்ராக்ஸி வார் தான். இந்த வார் ஒரு ப்ராக்ஸி வார் தான். அவங்க பேர்ல அவங்க சண்டை போடுவாங்க. Iran உக்கு வந்து ஒரு ஒரு பாடமா இருக்கட்டும்னு சொல்றதுக்காக நிறைய வாய்ப்பு இருக்கு. ஆனா பெரிய அளவுல வலுக்கிறதுக்கு இது வாய்ப்பு இல்லை. இது என்ன ஆகும்னா, இதே மாதிரி போச்சு அப்படின்னு பார்த்தா ஹவுத்தியினுடைய ஆட்சி மாற்றத்துக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஹவுதியினுடைய ஆட்சி மாற்றது வாய்ப்பு நிறைய இருக்கு. அந்த ஆட்சி மாற்றத்தோடு சார்ந்து வரக்கூடிய இன்னொரு விஷயம் என்னன்னா, America வுக்கும் England உக்கும் சாதகமான ஒரு ஆட்சியை நிறுவுவதற்கான வாய்ப்பும் இருக்கு.
okay.